குட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கான், மல்லியை ரெடி பண்ணி கூட்டி வா.
இன்னைக்கே வா.
ஆமா சொன்னா கேளு, போய் கூட்டி வா.
மல்லி, மல்லி மாறி வந்திருக்கேன்.
ம், என்னடி?
குட்டி வர சொல்லிருக்காரு.
ஐயோ, வீட்டுல இன்னும் வேலை இருக்கு.
நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ரெடி ஆகு.
இன்னும் ட்ரெஸ் பண்ணல, ஒண்ணும் பண்ணல, இப்படியே போகணுமா?
நான் உனக்கு எல்லாம் பண்ணித்தரேன். முதல்ல உனக்கு பிடிச்ச புடவை கட்டிக்கோ.
ஏய், குட்டி வாங்கி கொடுத்த சாரி கட்டட்டுமா? நல்லா இருக்கேனா?
இப்பயே கல்யாணம் பொண்ணு மாதிரி ஜம்முன்னு இருக்க.
அம்மா, என் காதல் எல்லாரோட நம்பிக்கையும் பொய்யாக்க போது. பொண்ணு தனியா விட்டுட்டு பயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு வியாபாரம் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற அம்மாவை மொத்தமா எரிச்சிட்டு போறேன்.
மல்லி, கண்ணை தொடச்சுக்க. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டேன். நீ ஆசைப்பட்டது நடக்கணும். அது வரைக்கும் நம்ம அம்மாவை நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாத. கொஞ்ச நாள் கழிச்சு வா. உன் அழகான முகத்தை பார்த்த உடனே அம்மாவோட கோவெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவன் வெளியில வெயிட் பண்ற, நீ முதல்ல கிளம்பு. வா போலாம். மல்லி,
என்னடி தடுக்குது?
யாரோட போற? குட்டி அண்ணாத்தையோட தானே? எல்லாம் அவர் பார்த்து பாரு, நீ பேசாம வா வா. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு என்ன மறந்துடாத மல்லி.
வா மல்லி. மல்லி ஏறு மல்லி, யாரும் பார்க்க போறாங்க, பயப்படாத வா. ரெட்டி, குட்டி எங்க? குட்டி கூட்டி வர சொன்னான். இதான் கட்டிக்க போற பொண்ணு.
ம், வணக்கம்மா.
வணக்கம்.
ஏன் பயப்படுற? சாரிமா, நீ குட்டியோட லவ்வர்னு தெரியாம அப்படி பேசிட்ட, தப்பா நினைச்சுக்காத. குட்டி கட்டிக்க போற பொண்ணுனா எனக்கு மருமக மாதிரி. ஏய், நீ என் பொண்ணு மாதிரிமா, பயப்படாத. குட்டி இப்ப வந்துருவான். போமா போமா, போய் உட்காரு போ.
மல்லி, எனக்கு எலெக்ஷன் வேலை இருக்கு, நான் போகணும். ரெட்டி நல்லவர், குட்டி வந்துருவேன், குட்டி வந்துருவேன், போமா நீ உட்காரு போ.
வெளியே இருக்கவா?
ரெட்டி, குட்டி கிட்ட பத்திரமா படுத்தது.
ம்,
இந்தாங்க கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க.
வேண்டாம்,
பரவாயில்ல குடிங்க.
பாத்தீங்கல்ல கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அழக? புத்தம் புதுசியா, இன்னும் கமிட் ஆகல.
மல்லி, அந்த விஷயத்துல ரெட்டி ரொம்ப நல்லவன்.
இஷ்டம் போல குடுங்க, கண்டபடி அனுபவிச்சுட்டு போங்க.
ஏய் தடினுங்களா, தூக்குங்கடா, பாட்டி வெயிட் பண்ணுது. ஆ தூக்குங்க. ஆ
வா குட்டி, வா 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 வா. உனக்கு பணம் தேவை, அதான் இந்த ரெட்டியை தேடி வந்திருக்க. ஆனா இந்த குட்டி எப்பவும் இந்த ரெட்டிக்கு தேவை. ஏன்னா பழச மறக்கிறவன் இந்த ரெட்டி இல்ல. நாம ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. குட்டி வா, சரக்கு அடிப்போம்.
ரெட்டி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் உடனே போகணும் ரெட்டி.
யோ உட்காரியா. அதே சரக்கு, அதே ரெட்டி, நான் மாறல குட்டி. குட்டி யோசிக்காம சாப்பிடு.
ம்
நீ வருவன்னு உனக்காக பணத்தை ரெடியா எடுத்து வச்சுட்டேன். குடி குட்டி, பத்தலனா இன்னும் எடுத்துட்டு வர சொல்ற.
ரெட்டி இங்க வாங்க வாங்க.
என்ன குட்டி, நீ சரக்கு அடிச்சிட்டு இப்ப வர.
ம்
ரெட்டி, மல்லி செத்து போயிட்டா.
நீ அவளை மூட்டை கட்டி கார்ல ஏத்து, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ம்
தடிங்களா சீக்கிரம் போடுண்ணா, போடு தூக்கு.
குட்டி, ஆந்திரா கேஸ் ஒண்ணு கஸ்டமர் கை வச்சதுல புட்டுக்குச்சு. இந்த ரெட்டிக்கு உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீனா அந்த பாடியை டிஸ்போஸ் பண்றியா?
நான் ரெட்டி பெரிய இடிய தூக்கி தலையில வைக்கிற மாறி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா நானும் மல்லியும் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமா வாழலாங்கிறதுக்காக தானே உன்கிட்ட பணம் கடன் கேட்டிருந்தேன். நீ என்னடாண்ணா புதுசா வண்டி வேற வாங்கியிருக்கேன். சென்டிமெண்டா அதுல என் மல்லியை தான் ஏத்தின்னு போலான்னு நினைச்சேன், நீ பாடி ஏத்தின்னு போக சொல்ற.
அஞ்சு லட்சம் ரூபாய் ஃப்ரீயா தரேன், என்ன சொல்ற? மாயா, உனக்கு நான் ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன், பாடியை டிஸ்போஸ் பண்றியா நீ?
சரி ரெட்டி.
இங்க பார் குட்டி, உன் வேலையை பண்றதுக்கு இங்க இருக்கிற எல்லா பசங்களும் தயாரா இருக்காங்க. ஆனா இந்த வேலையை நீ தான் பண்ணணும்.
ஆ
ஏன்னா முழு பணமும் இந்த குட்டிக்கு தான் சேரணும்.
ஆ ஆ.
என்ன சொல்ற?
குட்டி, வண்டியில பாடி இருக்கு, பார்த்து டிஸ்போஸ் பண்ணு.